நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron1. Subscribe my channel, support my channel, click the bell button. கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு மோசமான ஒரு துயர சம்பவம் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட அந்த சம்பவம் தான். இந்த நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த சகோதரி வந்து அவருடைய ஆண் நண்பரோட வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருந்த காட்டு பகுதியில் தனிமையில சந்திச்சிருக்காங்க. உரையாடி கொண்டு இருக்கும்போது அங்க வந்த இந்த 3 கயவர்களா 5 பேரா என்ன கொண்ட வந்த கும்பல் வந்து அந்த ஆண் நண்பரையும் தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து சீரழிச்சிருக்காங்க. இது 1 2 இப்போ நடக்கிற விஷயமான்னு கேட்டால் கிடையாது, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து எங்க நடந்துகிட்டு இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு பக்கத்துலேயே நடந்துகிட்டு இருக்குது. முதல்லலாம் நாம வந்து பெரிய இதா பேசுவோம், தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான மாநிலம், தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க வந்து என்னது பாரம்பரியத்தையும் இதையும் பாதுகாக்கிறோம், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம், வடக்கன்ஸ் தான் இவ்வளவு மோசமா இருப்பாங்க, வடக்கன்ஸ் தான் ஒரு கல்லுக்கு சேலை கட்டினா கூட விடமாட்டாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப நம்மளை நாமளே ஓவரா பெருமை பீத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ தொடர்ச்சியா பெண் குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சீரழிக்கப்படுகிறார்கள். எல்லாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை வந்து இங்க உருவாயிருக்கு. நிறைய பேர் டக்குன்னு இதுக்கு வந்து எதை குறை சொல்றாங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு குறை சொல்றாங்க. சட்டம் ஒழுங்கு எப்படி நம்ம வந்து குறை சொல்ல முடியும்? இப்போ காவல்துறை எப்படி நம்ம இதில் குறை சொல்ல முடியும்? முடியாது. காவல்துறை எல்லா முக்குக்கு முக்குக்கும் போய் ஆளா போட முடியும். எங்கெங்கெல்லாம் காடு பகுதி இருக்கு அந்த காட்டு பகுதிக்குள்ளெல்லாம் 10 போலீஸ் எல்லாம் போட முடியும்? அது முடியாது. சரி, அப்ப இதுல இந்த பெண் வந்து ஆண் நண்பரோட சேர்ந்து பெண் போன பெண் தான் தவறான்னு கேட்டா, இதையும் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம சுதந்திர இந்தியால யாரு வேணாலும் எங்க வேணாலும் போகலாம். ஒரு ஆண் நண்பரோட பழகக்கூடாதுன்னு எந்த கட்டுப்பாடுகளும் இங்க இல்லை, எந்த சட்டங்களும் இங்க இல்லை. ஒரு ஆண் நண்பரோட பழகலாம், எங்க வேணாலும் போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். அதானே சுதந்திர இந்தியா. அதனால அதையும் நம்ம பெருசா குறை சொல்ல முடியாது. ஆனால் நாம எங்க வேணாலும் போகலாம். காலங்காலமாக நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா, போதை. போதையில வந்து மது வந்து இப்ப சாதாரணமான விஷயமாயிருச்சு. எங்க வேணாலும் மதுக்கடைகள் இருக்கு. மதுக்கடைகள் வந்து சாதாரணமா கடையில போய் சாப்பிட்டு வரோம்ல, அந்த மாதிரி மதுக்கடைகள் ஆகிப்போச்சு. ஒண்ணு. இதனாலையும் போதை வஸ்துக்கள்லாம் என்னென்ன பேர்னே தெரியுமா புதுசு புதுசா இறக்கிட்டு இருக்கான். இது அந்த வடிவேல் படத்துல சொன்ன மாதிரி நாக்குல வச்சு அப்படியே சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரி எக்கச்சக்கமான போதைப் பொருட்கள் வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில சர்வ சாதாரணமா உலாவிட்டு இருக்குது. யாராலையும் எதுவும் பண்ண முடியல. நம்ம கேட்டா நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோன்னு ஒதுங்கி போக வேண்டிய நிலைமை உண்டாயிருக்கு. இப்படிப்பட்ட போதையினாலையும் மதுவினாலையும் நிறைய மனித மிருகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம சுதந்திரமா எங்க வேணாலும் போலாம். ஆனா நல்லா யோசிக்கோங்க, ஆண்களும் இந்த பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் தான், ஆம்பளை பசங்களுக்குமே எங்க பாதுகாப்பு இல்லை.
இந்த போதைனால என்ன உருவாயிருக்கு, மது போதை இந்த ரெண்டு நாளும் என்ன உருவாயிருக்குன்னா நிறைய மனித மிருகங்கள் உருவாயிருக்குது. மனித மிருகங்கள்னா எப்படின்னா மனுஷன் மாதிரியே தான் இருப்பான், ஆனா உள்ள இருக்கிறது அவ்வளவுமே மிருகத்தன்மை. எப்படி அது அந்த மனித மிருகங்கள் எதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப சாதாரணமா இருக்கும், எங்க இருக்கும்னே தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையில மிருகங்களால கூட பெரிய அளவு பாதிப்பு வந்துடாதுப்பா. புலி வந்துடும், நரி வந்துடும், அந்த காட்டு பகுதி கூட நரி வந்துடும், அது கூட பயம் இல்லை. ஆனா அந்த மனித மிருகங்கள் கொடூரமான அந்த மாதிரி செயல்களை செய்யும். மிருகங்கள் கூட அந்த செயல்களை செய்யாது. ஆக்சுவலா நல்லா பாத்தீங்கன்னா மிருகங்கள் கூட ஒரு துணையோட இன்னொரு துணை இருக்கும்போது போய் அதை அடிச்சு போட்டுட்டு அது கூட இது பண்ணாது. ஆனா இது வந்து அடிச்சு போட்டு 4 பேர் 5 பேர். அப்ப எந்த அளவுக்கு மோசமான மனித மிருகங்கள் பாருங்க. மனிதன் கிடையாது, மனித மிருகங்கள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். அப்போ நாம எல்லாரும் நாம தான் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கணும், ஆண்களும் பெண்களுமே. நாம வந்து தனிமையில ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல எப்ப வேணாலும் மிருகங்களால தாக்கப்படுவோம்னு இனி பயம் வேண்டாம். மனித மிருகங்களால தாக்கப்பட்டுருவோமோங்கிற பயம் நம்ம மனசுல இருந்துதான் ஆகணும். ஆனா இது ஒழியணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு, இந்த மாதிரி மனித மிருகங்கள் பிடிக்கப்பட்டா உடனடியாக ஸ்பாட்ல இந்த மனித மிருகங்கள் கொல்லப்பட வேண்டும். இந்த மனித மிருகங்கள் மிருகங்களோட மோசமானது. இதுகளை கொண்டு போய் வச்சு கரிசோறு போட்டு ஜெயில வச்சு பெயில விட்டு மறுபடியும் அந்த விஷயத்த பண்ணவே கூடாது. இவங்களை பிடிச்ச உடனேயே போட்டு தள்ளிடணும். சவுதி அரேபியாலெல்லாம் அரேபியன் கண்ட்ரிஸ் எல்லாம் எப்படி தண்டனைகள் கொடுக்கப்படுதோ அது மாதிரி நடு ரோட்ல வச்சு இவங்களை வெட்டிட்டாங்க. கவர்மெண்ட், நம்ம இல்ல, கவர்மெண்ட் அந்த தலையை வெட்டுற தண்டனையை கொடுத்தாங்க அப்படின்னா நாளைக்கு இதே மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மனித மிருகங்களுக்கு மனசுல கொஞ்சமாவது பயம் ஏற்படும், இந்த குற்றங்கள் குறையும், இந்த மனித மிருகங்கள் மறுபடியும் இந்த செயலை செய்யறதுக்கு எத்தனிக்காது. ஒண்ணு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்த நம்ம கவர்மெண்ட் செய்யலாம். ஆனா கவர்மெண்ட் இப்போது இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மட்டும் இல்ல, காலங்காலமா இருக்கிற அந்த கவர்மெண்ட் இதை செய்யாது. என்னது அப்படின்னா மது ஒழிப்பு, பூரண போதை ஒழிப்பு. இன்னைக்கு நீ அதான் சொல்றோம்ல, இன்னைக்கு நாங்க பிடிச்சோம், இங்க அரை கிலோ கஞ்சாவை பிடிச்சோம், இங்க அரை கிலோ இதை பிடிச்சோம்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கும் எக்கச்சக்கமான பசங்க மத்தியில, சின்ன பசங்க மத்தியில கஞ்சா மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான போதை வஸ்துக்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதை விட முக்கியமா மது. மதுங்கிறது என்னது? ஆல்கஹால் என்ன பண்ணும்? உன்னுடைய மூளை தள்ளாட்டத்தை உருவாக்குறது தானே வந்து ஆல்கஹால். அந்த ஆல்கஹால் குடிச்சா என்ன ஆகுது? மூளை தள்ளாட்டம் உருவாகுது. நம்மளுடைய நிலைமையை மறக்கிறதுக்கு தான் அதை யூஸ் பண்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தை அதை கவர்மெண்டே விற்கிது. நம்ம இடத்துல கவர்மெண்டே விற்கிது. கவர்மெண்டே அப்ப என்ன பண்ணுது? போதையை வித்து, மதுவை வித்து மனித மிருகங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்ப முதல்ல மனித மிருகங்களை உருவாக்குற செயலை நம்ம கவர்மெண்ட் தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். இது ஒரு மத்த தண்டனை கொடுக்கறது அதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல இதை செய்யணும்.
மனித மிருகங்கள் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடியது மதுவும் போதையும். மதுவும் ஒழிக்கப்பட வேண்டும், போதையும் ஒழிக்கப்பட வேண்டும். முற்றிலுமா ஒழிக்கப்பட்டா நாம நினைக்கிறோம்ல, சுதந்திர இந்தியாவில நாம எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், இயற்கையை அனுபவிக்க இந்த இடத்துக்கு போகலாம், போகலாம், தாராளமா போகலாம். எப்போ இந்த மது போதையெல்லாம் உருவாக்கப்பட்டு இந்த மனித மிருகங்களை குறைச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்கன்னா போகலாம். அப்ப நாம பயப்பட வேண்டிய என்னன்னா, பூச்சி கட்டா பிடிச்சிருமோ, நரி வந்துருமோ, புலி வந்துருமோன்னு தான் அப்ப பயப்படணும். மற்றபடி இந்த மாதிரி மனித கொடூரமான மனித மிருகங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அப்போ செய்ய வேண்டியது என்ன? மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு. இன்னைக்கு மலிவா விளைஞ்சு கிடக்குது எல்லா. இன்னைக்கு நான் என்ன எதுக்காக இதை பேச வர்றேன் அப்படின்னா, இன்னுமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமாகுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் குறையாது. இந்த மதுவும் போதையும் அதிகமாக அதிகமாக மனித மிருகங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றத. இந்த செகண்ட் கூட எங்கேயாவது ஒரு மனித மிருகம் உருவாகிருக்கும். அதை கண்டினியூவா எடுக்க எடுக்க, இந்த ஆல்கஹாலும் இந்த போதைகளும் எடுக்க எடுக்க என்ன ஆகும்? மனசுக்குள்ள அந்த தன்னை மறந்த ஒரு நிலை, அது அவனை ஒரு மனித மிருகமா மாத்தும். இப்ப எத்தனை மனித மிருகங்கள் உருவாயிருக்குன்னு தெரியாது. ஓகே, இன்னொன்னு, இந்த சகோதரி வந்து தனிமையில போயிட்டா, ஒரு ஆண் நண்பரோட தனிமையில போயிட்டா, நானுமே இதை பத்தி நிறைய டைம் பேசியிருக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்போதைக்கு என்னுடைய மனநிலை கொஞ்சம் மாறி இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட பழகுறது அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகே, அதுல வந்து பண்பாடு கலாச்சாரம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு சொசைட்டி மாறிடுச்சு. மாறின சொசைட்டில அப்போ இது மாறுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பேசி இதை அப்பவே தடுத்திருந்தாங்க. இப்படி இப்படிதான் இருக்கணும், நமக்குன்னு இப்படிதான் வரமுறை இருக்கு, தமிழ் பண்பாடு இதுதான்னு அப்பவே அதை தடுத்து அப்பவே அதே கோட்பாட்டுல கொண்டு போயிருந்தாங்கன்னா இதை நம்ம பேசுறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா இப்ப அப்படி இல்லை. ஹியூமனிட்டின்னா ஒரு ஹியூமனுக்கான தனி சுதந்திரம் என்ன, ஒரு தனி மனிதனுக்கான சுதந்திரம் என்ன, ஒரு தனி மனிதிக்கான சுதந்திரம் என்ன அப்படிங்கிற அந்த அந்த டாபிக்கு நம்ம வந்துட்டோம். அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டத்துல நீ இந்த பெண்ணு கூட இந்த பையன் கூட பேசக்கூடாது, இந்த பொண்ணு கூட பேசக்கூடாது, பசங்களும் பொண்ணுங்களும் சேர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து சரியான மனநிலை இல்லை. அதனால யார் வேணாலும் யார் கூட வேணாலும் பழகலாம். அது அது அவங்கவுங்களுடைய தனி சுதந்திரம். யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம். இது சுதந்திர நாடு. ஆனா இதுல நாம நம்மளை பாதுகாத்துக்க வேண்டியது முக்கியமானது. முக்கியமானது மிருகங்களை விட மனித மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமானது. மனித மிருகங்கள் நிறைய உருவாகி கொண்டே இருக்கின்றது, இன்னும் உருவாகி வெளியில சுத்திக்கிட்டு இருக்குது. பத்திரமா இருந்துக்கோங்க. இதுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய, எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரிதான், இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, எந்த அரசாங்கமா இருந்தாலும் செய்ய வேண்டிய முத வேலை போதை ஒழிப்புக்கும் மது ஒழிப்புக்கும் என்ன செய்யணுங்கிறத உண்மையான உணர்வோடு இறங்கி செயல்பட்டு அதை அழிச்சாங்க ஒழிச்சாங்கன்னா இந்த மனித மிருகங்கள் குறையும். மனித மிருகங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை பாரபட்சம் இல்லாம கொடுத்தாங்கன்னா இது இன்னும் குறையும்.
சமுதாயம் நாளைய சமுதாயம் நல் சமுதாயமாக மாற எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி சுதந்திர மனிதனா எல்லாரும் நம்ம இந்த நாட்டில் வாழ்றதுக்கு வருங்காலத்துக்கு நாம எல்லாரும் என்ன செய்ய போறோங்கிறத பார்க்கலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Rajabaron.